புத்தாண்டு நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் புதிய ஆண்டில் நீங்கள் எடுக்கவிருக்கும் உறுதிமொழி என்ன என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு மேட்டுப்பாளையம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
முதல்ல வந்துட்டு என்னென்னா, நம்ம இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். அப்புறம் இல்லாதவங்களுக்கு ஒரு உதவி பண்ணலாம் நம்மளால் முடிஞ்ச வரை. இந்த மாதிரி வந்துட்டு நல்ல விஷயங்களையெல்லாம் வந்துட்டு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த வருஷம் கொஞ்சம் நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
வர்ற புத்தாண்டுக்கு வந்து பிறருக்கு தீங்கு பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு நம்ம உதவி செஞ்சு அவங்களையும் சந்தோஷமாக இருந்துட்டு நம்மளும் சந்தோஷமாக வாழணும்னு இந்த புத்தாண்டை வரவேற்கிறேன்.
நான் வந்து 2026இல் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக ஒரு எல்லா பழக்கத்தையும் விட்டுட்டு ஒரு நல்ல மனுஷனாக மாறலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. இனிமேல் வந்து எல்லோரும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக ஒரு இது பண்ணிக்கோங்க. Happy new year.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்ல நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணும். இது புத்தாண்டை முன்னிட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணும்.
மக்கள் குரல் பகுதியில் மேட்டுப்பாளையம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.